நம்ம ஊர்ல நம்ம வேலாயம்பாளையத்துங்க Mahathi foods flour oil mill, Alamarathamedu, வேலாயம்பாளையத்து நொய்யல் போகிற வழி, நொய்யல் கொடுமுடி போகிற வழியில் இருக்குதுங்க.
மஞ்சள் தூள், மல்லி, கறி மசாலா, சாம்பார் தூள், மிளகாய், கோதுமை, உளுந்து, அரிசி, ராகி, சத்துமாவு, சிறுதானியங்கள், ஈர அரிசி, காய்ந்த அரிசி, கஸ்தூரி மஞ்சள், இட்லி மாவு, அரிசி, உளுந்து தனித்தனியாக ஆட்டி கொடுக்கப்படும். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய். இன்னொருக்கா படிக்கிட்டேன் இதுவே. மசாலா மற்றும் மாவு வகைகள்: மஞ்சள் தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள், ரசப்பொடி, கறி மசாலா தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், இட்லி பொடி. தனித்தனியாக அரைத்து பின் அதை கலந்து
வேப்ப புண்ணாக்கு அரைத்து தரப்படும்.
போடுதுன்னு.
சீகைக்காய் குழந்தைகளுக்கான குளியல் பவுடர் அரைத்து தரப்படும் இயற்கையான முறையில்.